கோயம்புத்தூர் துடியலூர் ஏரியாவில் 75 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே லக்ஸுரி இண்டிபெண்ட் வில்லா பார்த்துடலாமா? ஸோ 30 அடி ரோடுக்கு முன்னாடியே மேற்கு பார்த்த மாதிரி ஒரு 3 சென்ட்டுங்க டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ரேம்ப் ஏறி உள்ளே வர்றோம் அப்படின்னா பார்க்கிங் ஏரியாவே ரொம்ப பெரிய சைஸ் தான். ஏன்னா மேற்கு பார்த்த மாதிரி சைட் இல்லையா? 12க்கு 24 சைஸில் நீளமான பார்க்கிங் ஏரியா. வெளியிலேயே பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அவுட்டோர் டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயே ஒரு டேப் கனெக்ஷன் இருக்குது. மேபி நம்ம வெளியிலலாம் போயிட்டு வர்றோம் அப்படின்னா இந்த டேப் நமக்கு யூஸ் ஆகும். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வர்றோம் அப்படின்னா 16க்கு 16 நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. இதுலேயே ஒரு அழகான பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. போதுங்கிற அளவுக்கு ஸ்டோரேஜ் ஏரியாவும் இருக்குது. இந்த பக்கம் டிவி வால் யூனிட்டுங்க. ஸோ நமக்கு தேவையான ஸ்டோரேஜ் கீழே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஸ்பாட் லைட்ஸோடு பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூமுங்க 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு ஒரு சின்ன ஷெல்ஃப் ஏரியா இருக்குது. ரெண்டு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாவே வெளிச்சமாக இருக்குது. லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சுங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, வால் டைல்ஸ் எல்லாமே செராமிக் டைல்ஸு. மற்றபடி western closet, wash basin, tap, shower பேனல்னு எல்லா ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் இருக்குங்க. ஏன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, எதையுமே இடத்த வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால்லேருந்து இந்த பக்கம் வந்தால் பெட்ரூம், அப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி போனோன்னா நமக்கு கிச்சன் கம் டைனிங் ஏரியா இருக்குது. இங்கேயும் வந்து ஷோகேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டாய்ஸ் ஏதாவது வச்சுக்கணுன்னா நம்ம ஷோ ஆஃப் பண்ணிக்கலாம். கிச்சன் கம் டைனிங் ஏரியா சேர்த்து 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் மாடுலர் கிச்சன் தான். ஸோ உங்களுக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. இங்கேயும் ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரானைட்டில் நமக்கு ஓவர் கிரானைட்டில் counter top, so sink fix பண்ணியாச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா டேப் கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ டைனிங் ஏரியாவுக்கு ஒரு பெரிய விண்டோ, கிச்சனுக்கு ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஸ்டோரேஜுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் இருக்குங்க. கிச்சன் கம் டைனிங் ஏரியா, அதுக்கப்புறம் ஒரு சின்ன காம்பேக்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 8க்கு 10 சைஸில் கிட்ஸ் பெட்ரூமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ இருக்குங்க, லாஃப்ட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளான்னு பார்த்தோன்னா அவ்வளோதான். ஸோ உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிற ஸ்டெப்ஸு இவ்வளோ அகலமாக இருக்கிறது நமக்குமே இன்னும் சேஃப்டி தான். அண்ட் ஹேண்ட் ரைல்ஸ்க்கெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோம் அப்படின்னா கீழே வந்து டிவி வால் யூனிட்க்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒர்க் பண்ணி மேலே ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
வடக்கு பார்த்த மாதிரி ஒரு எக்ஸிட் டோரு. ஸோ இது வழியில் வந்தோம்னா ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸ் இல்லை, இது வந்து க்ளோஸ்டு பால்கனி அப்படி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்விங்கெல்லாம் போட்டு ஈவினிங் டைமில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் பால்கனி வெளியிலேருந்து பார்க்குறப்பவும் இந்த வீடு வந்து ஒரு பியூட்டிஃபுல் லுக் இருக்குங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு பெட்ரூமு. ஸோ டோட்டலாக இந்த வீட்டில் 2 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம். இதுவுமே 10க்கு 16 சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குது, ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 2 விண்டோ இருக்குது, இந்த கார்னரில் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. பாத்ரூமே நல்ல பெரிய சைஸில் இருக்குங்க. கீழே பார்த்த மாதிரியே உங்களுக்கு எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியாச்சு. இந்த பெட்ரூம் விட்டு வெளியில் வந்தோம்னா ஸோ இங்கே ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே போகணுன்னா full and full open terrace area தான். வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக உங்களுக்கு வந்து ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வர்றீங்கன்னா துடியலூர்லேருந்து வடமதுரை வழியாக நீங்கள் பன்னீர்மடை வந்து வரலாம். இல்லை அப்படியே டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் தொப்பம்பட்டி பிரிவுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. அப்படி இல்லையா அடுத்த ஸ்டாப் ராக்கிபாளையம்லேருந்து CRPF camp வந்து வரலாம். ஸோ இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 75 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பேசுனீங்கன்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்து விசிட் பண்ணுங்கள்.